அருட்பொழிவு திருப்பணி. கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். எபேசியர் ஐந்து இரண்டு. கிறிஸ்துவின் திருப்பணியை செய்ய புறப்பட்டு போ என்கின்ற கடவுளின் சத்தத்தை கேட்டு இறைவன் பாதம் தன்னை ஒப்பு கொடுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு இந்திய தேசத்தில் தன்னுடைய பணியினை ஆரம்பித்தார் ஏமி கார்மிக்கேல் அம்மையார். சிறுமிகள், சிறுவர்கள், பெண்கள் போன்றோர் ஆலயங்களுக்கு தேவதாசிகளாக கொடுத்தல், அவர்களை நாடக கம்பெனிகளுக்கு விற்கப்படுதல் போன்றவற்றால் சீரழிந்து கொண்டிருந்த நேரம் அது. இத்தகைய ஒழுக்கமற்ற வாழ்வை தடுக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு டோனாவூர் ஐக்கியத்தை நிறுவினார். இங்கு திக்கற்றவர்கள், விதவைகள், துன்பப்படுவோர், ஒழுக்கங்கெட்டவர்கள், ஆதரவற்றவர்கள் போன்றோருக்கு புகலிடம் தந்து கிறிஸ்துவின் அன்பின் செயல் வடிவத்தை தன் பணி வழியாய் பிறர் வாழ்வில் நறுமணம் வீசச் செய்தார். நாம் அனைவரும் ஆண்டவருக்கு எப்படி பிரியமான வாழ்வு வாழ வேண்டும் என்பதை பவுல் அப்போஸ்தலன் நமக்கு குறிப்பிடுகின்றார். சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர் விரும்பி ஏற்படுத்திய முதல் திருப்பணி ஆசாரிய திருப்பணி ஆகும். ஆண்டவர் விரும்பி ஏற்படுத்திய திருப்பணி என்பதனால் அதில் ஈடுபட தெரிந்தெடுக்கப்பட்டவர்களை நறுமண தைலத்தால் தலையில் ஊற்றி கனப்படுத்தினார். அவர் ஊற்றின தைலத்தின் நறுமணம் அவர்கள் வாழ்வில் மட்டுமல்ல பிறர் வாழ்விலும் வீச செய்ய வேண்டும் என விரும்புகின்றார். நாம் வழிபடும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்மையே நமக்காக கடவுளுக்கு காணிக்கையாகவும் நறுமணமாகவும் ஒப்பு கொடுத்து நம்மிடம் அன்பு கூர்ந்தது போல நாமும் வாழ்கின்ற நாட்களில் பிறர் வாழ்வில் நறுமணம் வீசும் அளவில் அன்பு கூர்ந்து வாழ வேண்டும். பல நேரங்களில் நாம் பிறரிடம் அன்பு கூறாமல் கசப்பான வாழ்வை காண்பிக்கின்றோம். வாழ்வில் வருகின்ற எல்லா கசப்பான அனுபவங்களை தன்னில் வைத்துக்கொண்டு பிறரிடம் அன்பை மட்டுமே காண்பித்த இயேசு கிறிஸ்துவை போன்று நாமும் செயல்பட அழைக்கப்படுகின்றோம். ஜெபம். அழைத்து அனுப்பும் அன்பு கடவுளே, தமது அழகான அருள்பொழிவு திருப்பணிக்கு அர்ப்பணிக்கும் ஒவ்வொருவரும் அழைப்பிற்கு ஏற்ற வழியில் வாழ்ந்து நறுமணம் கமல வாழும்படி அருள் செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும். அருட்பொழிவு திருப்பணி. கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்புக் கொடுத்தார்.